சமயபுரம் மாரியம்மன் கோவில் சுடர் வீசும் வரலாறு கொண்டது. இந்த கோவில் இதிகாச புராண காலத்தில் தோன்றியதாக மக்கள் நம்பினாலும் வரலாற்று ஆதாரங்கள் பார்த்தால் இந்த கோவில் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு உருவானதாக கருதப்படுகிறது. இன்று நாம் காணும் மாரியம்மன் கோவில் பதினெட்டாம் நூற்றாண்டில் ராணி மங்கம்மாவின் பேரனான விஜயரங்க சொக்கநாதர் என்பவரால் கட்டப்பட்டது. அதன் பின் இந்த பகுதியை பாண்டியர் வம்சத்தைச் சேர்ந்த மாறவர்மன் குலசேகரன் ஆட்சி செய்தார். புராண கதையின்படி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் மாரியம்மன் வைணவியாயிருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அவளின் உக்கிரத்தை ஜீயர் தாங்க முடியாததால் அவளை கோவிலிலிருந்து அப்புறப்படுத்த உத்தரவிடுகிறார். அம்மனின் சிலையை எடுத்துச் சென்றவர்கள் முதலில் ஓரிடத்தில் வைத்து சற்று இளைப்பாறினார்கள். அந்த இடமே இப்போது இனாம் சமயபுரம் என அழைக்கப்படுகிறது. அதனால்தான் இன்றும் திருவிழாவின் எட்டாவது நாளில் அம்மன் அங்கு ஓரிரவு தங்குவதாக நம்பப்படுகிறது. அதன் பின் அவர்கள் அம்மனை கண்ணனூரில் உள்ள அரண்மனை மேட்டுக்கு எடுத்துச் சென்றனர். அதுவே இன்று நாம் வழிபடும் சமயபுரம் மாரியம்மன் கோயில் எழுந்த இடம். இந்த தொன்ம கதைக்கு மாறாக மற்றொரு வரலாற்று நம்பிக்கையும் உள்ளது. தென் தமிழகத்தில் நடந்த போரின் போது ஒரு விஜயநகர மன்னர் கண்ணனூர் மாரியம்மனிடம் வெற்றி பெற வேண்டிக் கொள்கிறார். போரில் வெற்றி பெற்றதும் அவர் சொன்னபடி அம்மனுக்கு பிரம்மாண்டமான கோவில் கட்டுகிறார். மேலும் அந்த கோவிலின் பூஜை முறைகளையும் திருவானைக்காவல் கோயிலிடம் ஒப்படைத்தார். அதன் அடையாளமாக இன்றும் சமயபுரம் தேரோட்டத்தின் போது அகிலாண்டேஸ்வரி கோயில் பிரசாதம் கொண்டு வரப்படும் வழக்கம் தொடர்கிறது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில்தான் ஸ்ரீரங்கமும் சமயபுரமும் ஒரே நிர்வாகத்திற்கு கீழ் கொண்டு வரப்பட்டன. கோவில் அமைப்பை பார்த்தால் கருவறையை சுற்றி ஒரு பிரகாரம் உள்ளது. அதில் விமானத்தின் அதிஷ்டான பகுதியில் தொட்டி போன்ற அமைப்பில் நீர் நிரப்பப்பட்டிருக்கும். இது அம்பாளின் உக்கிரத்தை தணிக்கவும் கருவறையை குளிர்விக்கவும் செய்யப்பட்ட ஒரு வழக்கம். தட்சனின் யாக தீயில் விழுந்து எரிந்த சக்தியின் உடலை தூக்கிக் கொண்டு சிவபெருமான் தாண்டவமாடிய போது சக்தியின் திருக்கண்கள் விழுந்த இடமாக சமயபுரம் கருதப்படுகிறது. ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்ததால் சமயபுரம் மாரியம்மனின் தாய் வீடாக ஸ்ரீரங்கம் கருதப்படுகிறது. கோடை காலத்தில் வெப்பத்தால் பலவிதமான நோய்கள் தோன்றும் என்பதால் மாசி கடைசி ஞாயிறு துவங்கி பங்குனி கடைசி ஞாயிறு வரை அம்மன் விரதம் இருப்பது வழக்கம். அதாவது இந்த இருபத்தி எட்டு நாட்களும் அம்மனுக்கு நைவேத்தியம் ஏதும் படைக்கப்படாது. இளநீர், பானகம், கரும்புச்சாறு, துள்ளுமாவு ஆகியவை மட்டுமே நைவேத்தியமாக படைக்கப்படும். வழக்கமாக அம்மனுக்கு வேண்டிக் கொண்டு பக்தர்கள் தான் பட்டினி விரதம் இருப்பார்கள். ஆனால் பக்தர்களுக்காக அம்மன் விரதம் இருக்கும் ஒரே கோவில் இது மட்டும்தான். பட்டினி விரதம் இருக்கும் காலங்களில் அம்மனின் முகம் சோர்வுடன் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த காலத்தில் அம்மனை குளிர்விப்பதற்காக கூடை கூடையாக மலர்களை கொண்டு வந்து அம்மனுக்கு விழா நடத்துவார்கள். இதைதான் பூச்சொரிதல் விழா என்கின்றனர். ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்ததால் சமயபுரம் மாரியம்மனின் தாய் வீடாக ஸ்ரீரங்கம் கருதப்படுகிறது. மாரியம்மனின் அண்ணனான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இருந்து வரும் பூக்களே அம்மனுக்கு முதலில் அர்ப்பணிக்கப்படும்.